ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷம் இருபத்தி நாலு வினாடிகளுக்கு dhanusu ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான dhanusu ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள், டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பயிற்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த இருபத்தி ஆறு நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். பத்தாம் இடத்துல அல்லது ஆறாம் இடத்துல அல்லது ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக க மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூட எல்லாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு இருபத்தஞ்சு நாள், இருபத்தாறு நாள், இல்லை இருபத்தெட்டு நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் பன்னெண்டு தடவை பதிமூணு தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நம்ம நான் வந்து ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில இந்த அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டா பனியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ ஒன்று, லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், அதுக்கப்புறம் எட்டு, ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல மற்றும் பத்தாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த சுக்கிர பயிற்சி between December second to December twenty eighth two thousand twenty four உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ இல்லை பத்தாம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December second to December twenty eighth அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு சுக்கிர பெயர்ச்சி, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பிற்குரிய dhanusu ராசி நண்பர்களுக்கு எதிரிகளிடமிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கு. அதாவது சுக்கிர பயிற்சினால உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி, அவர் பாதகாதிபதி உங்களுக்கு, அவர் உங்கள் ராசியிலேருந்து இருக்கிற வரைக்கும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம். ஸோ கடன் உதவிகள் கிடைச்சிது. இப்போ அந்த கடன் உதவிக்காக நீங்கள் எடுத்த முயற்சி லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் வருமானம் வரணும்ல, உங்களுக்கு வருமானம், அது கடன் உதவிகள் கைக்கு வரணும். இத்தனை நாளாக பேப்பரில் இருக்குது. இப்போ இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து டிசம்பர் ரெண்டுலேருந்து டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தாறு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சியாகி குருவின் பார்வையில் வர்றாரு, ஆறாம் இடத்து குருவின் பார்வையில். இதனால உங்களுக்கு என்னன்னா எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி அவர்களிடமிருந்து வர வேண்டிய பண வருமானம் ஏற்படும். நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் வந்து பேங்க்லேயோ இல்லை ப்ரைவேட் ஃபினான்ஸ்லேயோ இல்லை உங்கள் கம்பெனி நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிலையோ நீங்கள் உங்களுடைய பிஎஃப் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இதெல்லாம் இத்தனை நாளாக இழுபறி நிலைமையில இல்லை, பேப்பரில் இருக்குது, உங்கள்கிட்ட பேப்பரில் பணம் இருக்குது, பத்து லட்ச ரூபா இருக்குது, இப்போ அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, மூணு லட்ச ரூபா இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. ஆனால் அது உங்கள் கைக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுந்தால் தான் அது உங்கள் பணம். இல்லாட்டி யாருக்கு அக்கௌண்ட்லேயும் இருக்கிற பணம் உங்களுக்கு யூஸ் கிடையாது. இப்போ இந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வர்றதுனால கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பர்சனல் லோன் அப்ளை பண்ணுவீங்க. உங்களுக்கு பர்சனல் லோன் அப்ளை பண்ணுறதுனால நாலாம் வீட்டு அதிபதி ஆறில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை வருது. அதே சமயம் அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு it is a right opportunity to develop your business. So உங்கள் பிஸ்னஸை வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் எதிரிகளை வெல்லக்கூடிய இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இதனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் பேரில் இருந்த அவமரியாதை, உங்கள் பேரில் இருந்த அவச்சொல், இந்த ஆள் எப்பவுமே தப்பாக பேசுவார் அப்படின்னு. இப்போ எனக்கு வந்து இருக்கு பாருங்க, நல்லது சொன்னால் கூட திட்டுறீங்க, கெட்டது சொன்னாலும் திட்டுறீங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் இப்பொழுது அந்த நல்ல பெயர் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகள் கூட உங்களிடம் மன்றாடி உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க பேர்ல இருந்த மரியாதை உயருவதற்குண்டான நேரம். என பதினொன்னாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனுக்கும் பதினொன்னாம் இடத்திற்கும் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால எதிரிகள் கூட உங்களை மரியாதைத்தனத்துடன் நடத்தக்கூடிய நாட்களாக இந்த ஒரு இருபத்தாறு நாட்கள் இருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு வருமானம் ஏற்படும். குடும்ப தலைவிகளுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமான சொற்கள் விலகும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குழப்பம் விலகக்கூடிய சூழ்நிலை. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் இத்தனை நாளாக உங்களுக்கு உங்கள் குடும்ப தகுதிக்கு குறைவாக சில சில விஷயங்களை பண்ணுவாங்க, தப்பான விஷயத்தை பண்ணுவாங்க, அல்லது தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் பதவிசாக பேசுவீங்க, இல்லை கண்ணா தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, உன் நம்ம குடும்ப கௌரவம் என்ன, நம்ம பெரியவங்கள்லாம் எப்படி நம்மளை சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்கள் அட்வைஸை கேட்கக்கூடிய இடத்துல உங்கள் குழந்தைகள் இருப்பார்கள். அதனால் உங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப எதிரியாக செயல்பட்டவர்கள் கூட உங்களிடம் மரியாதை தனத்துடன் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் அதே சமயம் நீங்கள் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகள் சற்று விலகி உங்களுக்கு நல்வழியை காட்டக்கூடிய யோகம் ஏற்படும்.
அதே சமயம் தொழில் விருத்தி ஏற்படும். தொழிலில் பெரிய மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இதில் ஏதாவது பாதகம் இருக்கா சார் எங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக பாதகம்னு சொல்ல முடியாது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா உங்கள் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் சுக்கிரனுடைய வீட்டில். அதனால் மறைமுக எதிரிகள் உருவாகிறதுக்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. அதனால் மறைமுக எதிரிகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் ரெண்டு முதல் டிசம்பர் இருபத்தெட்டு வரை இந்த dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுந்தரகாண்டம் படிக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி மூணுல போய் மறைஞ்சிருக்காரு. இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் தன்னுடைய நட்பு வீட்டுக்கு வந்து குருவால் பார்க்கப்படுகிறார். நல்ல விஷயங்களை பேசுங்க, வேண்டாத விஷயங்களை பேசுவது தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன் ஆரோக்கியத்தை சொல்கிறேன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. எதிரிகள் விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் விட்டு கொடுத்து, ஏன்னா நீங்கள் பேசுகிறது வந்து டைரெக்டாக மோதுறதே வந்து எதிரிகிட்ட தான். அதனால் கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது நல்லது. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள நாட்களாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும்னா சுந்தரகாண்டம் படிப்பதன் மூலமாக நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு வழங்கிட அந்த அஞ்சனை மைந்தனான ஆஞ்சநேயர் உங்களுக்கு துணை இருப்பதற்கும் இந்த சுந்தரகாண்டம் படிப்பது பாராயணம் செய்வது மட்டுமே வழி நடத்தும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.